பார்லிமெண்ட் 31ஆம் தேதி ஜனவரியிலிருந்து 4ஆம் தேதி ஏப்ரல் வரைக்கும் நடக்க இருக்கு. திறந்தாச்சு, பார்லிமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செஷன் வந்து பட்ஜெட் செஷன் சொல்லுவாங்க. இதுல வந்து பட்ஜெட்டை தவிர 14 மிக முக்கியமான பில் அமெண்ட்மெண்ட் இதெல்லாம் வரப்போகுது. அது எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு முன்னாடியே கொடுத்துருவாங்க. இந்தந்த பில்லெல்லாம் நாங்கள் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட் திறக்கிறதுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணிடுவாங்க ஸ்பீக்கர் கிட்ட. இதில் குறிப்பா இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் பில் அப்படின்னு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பில்லு ஒன்று இருக்கு. இந்த பில்லு எதற்காக இருக்கு அப்படிங்கிறத பத்தி, என்ன இதுல முக்கியத்துவம், ஏன் இதை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், எனக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட், அதாவது ஆதரவு, TM Infotainment channel subscribe பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கு, அதை பிரஸ் பண்ணுங்க. வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதுதான் நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அண்ட் ஆதரவு. சரி, இப்ப விஷயத்துக்கு வரலாம். இந்த இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் பில் 2025 இது மிக முக்கியம். இதை வந்து கண்டிப்பா நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அதனுடைய மந்திரி திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப தீவிரமா இருக்காரு. என்ன இந்த பில்லு, அப்புறம் இன்னொரு பில்லு, ரெண்டையுமே சொல்லலாம். இன்னொரு பில் வந்து எது அப்படின்னா waqf board amendment bill, அதோட ஓகே, அதனுடைய ரெண்டையுமே மிக முக்கியமாக இந்த செஷன்ல முடிச்சிடணும் அப்படின்னு இருக்காங்க. சரி, இந்த பில் எதுக்காக அப்படி பார்க்கலாம். அதாவது 1939 மற்றும் 46ல வந்து ஃபாரினர்ஸ் ஆக்ட் ஒன்று இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு. அது கொஞ்சம் காலாவதியானது. அதுல வந்து பல விஷயங்கள் வந்து சொல்லப்படலை. அதுல இருக்கிற சில ஓட்டைகளை வச்சுதான் பல பேர் இந்தியாவுக்குள்ள தைரியமா நுழைஞ்சு, அபிஷியலாவே, நான் சொல்றது இல்லீகல் இல்லை, அபிஷியலாவே உள்ள நுழைஞ்சு பலவித தகாத செயல்களும் வேண்டாத விஷயங்களையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்ததுதான். சரி, இப்ப எதை பத்தி இருக்குன்னா, இந்த பில்லு என்ன பண்ண போகுது அப்படின்னாக்க, உள்ள வெளிநாட்டு, இது வந்து இந்தியர்கள் மட்டும் அல்ல, வெளிநாட்டவருக்கு, குறிப்பா வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு உள்ள வரவங்க திரும்பி அவங்க வெளியே போறது, அதை தவிர அவங்க இவங்க எவ்வளவு நாள் இங்க இருக்காங்க, ஸ்டே அப்படிங்கிறது, இது எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பில்லா இது படுது. சரி, இதை யாரு கண்காணிப்பாங்க அப்படின்னா பரூ ஆஃப் இமிகிரேஷன், இது வந்து இந்திய அரசின் அமைப்பு, அவங்க கண்காணிப்பாங்க. அதை தவிர ஸ்டேட் கவர்மெண்ட் கண்காணிக்கணும். அதை தவிர யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட் அவங்களை கண்காணிக்கணும். இது முக்கியம். அடுத்ததா என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 167 நாடுகளுக்கு அங்கங்க இருக்கக்கூடிய தூதரகங்கள் மூலமாக யாரெல்லாம் இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு விசா கொடுக்குறாங்க. எந்தெந்த மாதிரி விசா கொடுக்குறாங்கன்னா, பிசிக்கல் விசா அப்படின்னு பேப்பர்ல இதான் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் ஸ்டாம்பிங் பண்ணுவாங்க பாஸ்போர்ட்ல, அது வேற. அதை தவிர ஸ்டிக்கர் விசான்னு ஒண்ணு இருக்கு. அதை வந்து அந்த பாஸ்போர்ட்லயே ஒட்டிடுவாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. அது ரொம்ப ஈஸி, இன்ஃபேக்ட் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு விசா. இதை தவிர இன்னொரு விசா என்ன இருக்கு அப்படின்னாக்க, பை போஸ்ட் அனுப்புவாங்க. அதாவது இப்ப வெளிநாட்டுல நீங்க இங்கிலாந்துல இருக்கீங்க, அங்க ஒரு கிராமத்துல இருக்கீங்கன்னா, இங்க இந்தியன் மிஷன், அதாவது தூதரகத்து, இந்திய தூதரகத்துல இருந்து உங்களுக்கு போஸ்ட்ல அந்த விசா வரும். இந்த மாதிரி விசா. இது தவிர இன்னொரு விசா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விசா அட் அரைவல் அப்படின்னு ஒண்ணு. நீங்க அங்க இப்ப ஜப்பான்ல இருந்து கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருந்து இந்தியாவுக்கு வரணும்னா முன்னாடியே நீங்க விசா வாங்க வேணாம், இங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு. ஆனா இதுல வந்து விசா அட் அரைவல் இருக்குல்ல, அது மூணே மூணு கண்ட்ரிக்கு தான் கொடுக்குறாங்க. ஒன்னு வந்து ஜப்பான், இன்னொன்னு சவுத் கொரியா, மூன்றாவதாக UAE, United Arab Emirate. இந்த மூணு கண்ட்ரிக்கு மட்டும்தான் இந்த விசா ஆன் அரைவல் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விசாக்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த விசாக்கள் கொடுத்தவொடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அது எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்கன்னா, சில சமயம் வந்து 30 நாளைக்கு கொடுப்பாங்க, இல்ல 90 நாளைக்கு கொடுப்பாங்க. இதுல லாங் டேர்ம் விசான்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து 180 நாளைக்கு இருக்கு, அதுக்கு அதிகமாவே இருக்கு. அது யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸா வரவங்களுக்கு கொடுப்பாங்க, ஆராய்ச்சியாளர்கள் கொடுப்பாங்க, பலவிதமான எம்ப்ளாய்மெண்ட் ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறவங்க, வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து ப்ராஜெக்ட் எடுத்து செய்யறவங்க, இவங்களுக்குலாம் இந்த லாங் டேர்ம் விசா அப்படிங்கறத கொடுப்பாங்க. ஸோ இது ஆனா இவங்க என்னன்னா அப்பப்ப வந்து ரிப்போர்ட் பண்ணணும். 14 நாட்களுக்குள்ள இந்த லாங் டேர்ம் விசா கொடுக்குறவங்களுக்கு வந்து ஃபாரினர்ஸ் ரீஜனல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போய் இவங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். ஆனா பாகிஸ்தான்ல இருந்து வரவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி லாங் டேர்ம் விசா இருந்துச்சுன்னா, எதனால லாங் டேர்ம் விசானா, பாகிஸ்தான்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் கல்யாணம் செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்க இங்க இருப்பாங்க, இல்ல ரிலேட்டிவ்ஸே நிறைய பேர் இங்க இருப்பாங்க. அதனால லாங் டேர்ம் விசா அவங்களுக்கு கொடுக்குறாங்க, கொடுக்க முடியாதுன்னு வந்து அப்படியே ஒதுக்குறது கிடையாது. ஆனா அந்த மாதிரி லாங் டேர்ம் விசால வர்றவங்க பாகிஸ்தான்ல இருந்து இல்ல பங்களாதேஷ்ல வந்தாலோ 24 மணி நேரத்துக்குள்ள இவங்க ஃபாரினர்ஸ் ரீஜனல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் கிட்ட போய் இவங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். 24 ஹவர்ஸ்க்குள்ள செய்யணும். ஏன் அப்படின்னா சில வருது பின்னாடி காரணங்கள் நான் சொல்றேன் பாருங்க. 2-3 விஷயத்த சொன்னா உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும், சார் இப்படிலாம் கூட நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி. நடந்திருக்கு, 14க்கு முன்னாடி நடந்திருக்கு, அவ்வளவுதான். சரி, இந்த மாதிரி எல்லாம் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இவங்க எல்லாருமே சில மாநிலங்களுக்கு போகிறதுக்கு விசாவை தவிர ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி ஆகணும். அது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்த் ஈஸ்ட், அசாம், திரிபுரா, நாகாலாந்து, மேகாலயா, இந்த மாதிரி வந்த 7, அருணாச்சல் பிரதேஷ், அந்த மாநிலங்களுக்கு போறதுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி ஆகணும். அதே மாதிரி உத்தராகண்டுக்கு போறதுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி, ஹிமாச்சல் பிரதேஷ் போகிறதுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி, அதுக்கப்புறம் ராஜஸ்தான் போகிறதுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி ஆகணும். அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர் போகிறதுக்கு, அந்தமான் நிக்கோபார், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் இவங்க போகணும்னா ஸ்பெஷல் பர்மிஷன் விசாவை தவிர வாங்கி ஆகணும். எதனால சார்? எல்லாமே பார்டர் ஸ்டேட். அந்தமான் நிக்கோபார்ல சென்சிட்டிவ் ஏரியா. சில ஐலாண்டெல்லாம் நம்ம ஜார்வான்னு இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வாழற இடத்துக்கு வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகவே கூடாதுன்னு போனா ஆபத்து. நான் I think ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கானுங்க, ஒரு மத மாற்றம் செய்வதற்காக வந்த ஒரு இவாஞ்சலிஸ்ட் வந்து யார் சொல் பேச்சையும் கேட்காம அங்க போனது வந்து அவர் இறந்து விட்டார், அவர்களால் இறக்க வைக்கப்பட்டார். அந்த ஜார்வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷம் தோய்த்த அன்புனால கொல்லப்பட்டார். அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் பார்த்து, அதே மாதிரி ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான் டெசர்ட் வந்து பக்கம் வருது. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் உங்களுக்கு தெரியும், உத்தராகண்ட்ல மேல சைனா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல இடங்கள்ல பல விதமான பார்டர் ஸ்டேட் இதெல்லாம் இருக்கிறனால செக்யூரிட்டி பர்பஸ்க்காக எக்ஸ்ட்ரா பர்மிஷன் விசாவை தவிர இவங்க வாங்கி ஆகணும் அப்படிங்கிறது கண்டிஷன். சரி, எதனால இந்த அதுவும் அமித்ஷா வந்து குறிப்பா இந்த ரெண்டு லாவையும், waqf board act amendment bill அதையும் இந்த immigration and foreigners act bill பத்தியும் ஏன் இவ்வளவு முனைப்பா இருக்காரு அப்படின்னாக்க காரணங்கள் இருக்கு. இப்ப சமீபத்துல கொச்சியில வந்து 27 பங்களாதேஷ்ல இருந்து சட்ட விரோதத்துக்கு புறம்பாக குடியேறிய மக்களை வந்து ஐடென்டிஃபை செஞ்சு கண்டுபிடிச்சு திருப்பி அனுப்பியிருக்காங்க. இது அங்க மட்டும் நடக்கல, திருப்பூர்ல இதே மாதிரி கண்டுபிடிச்சு அனுப்பியிருக்காங்க. பேப்பர்ல நீங்க படிச்சிருப்பீங்க, நிச்சயமா தமிழ்நாட்டு பேப்பர்ல வந்திருக்கும், நீங்க படிச்சிருப்பீங்க. இதே மாதிரி பெங்களூர்ல நடந்திருக்கு, இதே மாதிரி மும்பையில நடந்திருக்கு. சோ இந்த மாதிரி பல இடங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கிறதுனால இது வந்து அவசியமாகப்படுகிறது. இப்படி சார் திடீர்னு இன்னைக்கு தான் 10 வருஷம் ஆயிருக்கு. 10 வருஷம் என்டிஏ ஆட்சி வந்து அவங்கள வெளியில தள்ள முடியாம ஒரு இந்த நிலையில தடுமாற்றமான நிலையில இருந்து எல்லாம் பக்காவா எஸ் இவங்க எல்லாமே இல்லீகல். ஏன்னா இதுல பல பேருக்கு வந்து இந்தியன் பாஸ்போர்ட் இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு. இதெல்லாம் யார் எடுத்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் அது விடையே சொல்லல, நீங்களே யோசிச்சுங்க யார் இவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு. ஸோ இவ்வளவு நாள் ஆயிருக்கு. சரி, இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, எதையுமே சரியான நேரத்துல செஞ்சா அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இப்ப நடந்திருக்கு. எந்த மாதிரி சரியான நேரம், எந்த அந்த சரியான நேரம் பார்த்தோம்னாக்க, ட்ரம்ப் வந்து தான் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்னு ஒண்ணு போட்டு இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், குடியேறியவர்கள், சட்டத்திற்கு புறம்பாக குடியேறியவர்கள் எல்லாரையும் வெளியேற்ற போறாங்க. முதல்ல அவர் வந்து இந்தியால சொன்னார், 18,000 பேர் இந்திய மக்கள் வந்து சட்டத்திற்கு புறம்பாக குடியேறு இல்லீகல். உடனே இந்தியா என்ன சொல்லிடுச்சு, பரவாயில்ல அனுப்புங்க, சந்தோஷம், நாங்க ஏத்துக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. எதுக்காகனா இங்க இருக்கிற இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வந்து வெளியே தள்ளுவேன், அதே எக்ஸாம்பிளை காமிச்சு நோபடி can say no, யாருமே மறுப்பு தெரிவிக்க முடியாது. அதனாலதான் டைம் எப்பவுமே சரியான நேரத்துல அடிக்கணும். When the iron is hot, strike it அப்படிங்கிற மாதிரி இவங்க கையில எடுத்துக்கிறாங்க. இது இந்தியா மட்டும் சொல்லல, வெனிசுவேலால வந்து அதனுடைய அதிபர் மாட்ரோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி நாங்க வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா இல்லீகல் இமிகிரண்ட்ஸையும் அனுப்புங்க, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, பத்திரிகையில வந்திருக்கு, நீங்க பார்க்கலாம். கொலம்பியா அதே மாதிரி, கொலம்பியா அதிபர் வந்து ட்ரம்ப் கிட்ட கெஞ்சியே விட்டாராம், சரி அனுப்புங்க என்ன செய்யறது அப்படின்னு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு மீட்டிங் வந்து ஷென்பாம், அவர் மெக்சிகோ அதிபர், அந்த லேடி என்ன சொல்லிட்டாங்க, சரி அனுப்புங்க நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு. சிவியர் செக்யூரிட்டி அமெரிக்காவுக்கும் மெக்சிகோ பார்டர்ல பல லேடிஸ் கையில குழந்தைய வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு, நீங்க பார்க்கலாம். அந்த அவங்களும் வந்து சரி நீங்க அனுப்புங்க அப்படின்னு. ஆக மொத்தம் இந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் பிரச்சனை அமெரிக்கால பெரிய லெவல்ல எடுத்து செய்யும் போது இந்தியாவும் அதன் கூட சேர்ந்து இங்க இருக்கிற இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வெளியே தள்ளுறதுக்கான சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துக்கிட்டு செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இது எங்கேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த ஸ்டேட் இப்ப கொச்சியில இருந்து வெளியே ஒரு 24 27 பேரை கண்டுபிடிச்சு டிபோர்டேஷன் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன அந்த கேரளா அரசு உடனே அவங்க தன்னிச்சையா செயல்பட்டுருவாங்களா? கிடையவே கிடையாது. Strict order, ministry of home affairs, அதை தவிர NIA, national investigation agency, தமிழ்நாட்டில இருந்து பல பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. 2-3 வீடியோல நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இதனாலதான் இந்த ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டதுனால இந்த முன்னெடுப்புகள் செய்யப்பட்டுள்ளன ஸ்டேட் கவர்மெண்ட்னால அப்படிங்கிறது தெரியும். சார், இதை தவிர வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கான்னா இதுதான் முக்கியமான விஷயம். ANI, Associated News of India, அது வந்து ஒரு நியூஸ் ஆர்கனைசேஷன். அவங்க கிட்ட இருந்து பல பேருக்கு நியூஸ் கொடுப்பாங்க, அவங்கள ரெஃபர் பண்ணி எடுத்துவாங்க. அவங்க வந்து ஒரு ட்விட்டர்ல பெரிய நியூஸ் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு லேடிய மும்பையில இருக்கிற ஏர்போர்ட்ல அவங்க மும்பையில இருந்து டாக்காக்கு போகும்போது முன்னாடி ஜஸ்ட் அவங்க பிளேன்ல ஏறுறதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த லேடி வந்து பேர் சொல்ல அதுல நம்மளும் எடுத்துக்க வேண்டாம். அந்த லேடி வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க, டாக்காவுக்கு திரும்பி போறாங்க. 2-3 வருஷம் இங்க இருந்து, பல வருஷங்கள், 2-3 இல்ல, ஆக்சுவலா நிறைய வருஷங்கள் அவங்க இருந்திருக்காங்க இங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, 2010லயே வந்து அவங்க 2 ஐடென்டிட்டியில பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க. 2 பாஸ்போர்ட் 2 ஐடென்டிட்டியில 2 அட்ரஸ்ல வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் யாரு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாங்க? 2010 ஆக 14க்கு முன்னாடி நீங்க பாத்துக்கலாம் அதுல. சோ அவங்கள உடனே அரெஸ்ட் பண்ணி மும்பையில இருக்கிற சிறைச்சாலையில கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. ஓகே, இது ஒரு இன்சிடென்ட். அவங்க கிட்ட இருந்து பல விஷயங்களை கறந்த போது இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து எந்த நேரத்திலும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா உளறி கொட்டியிருக்கு. ஒரு பாயிண்ட். அடுத்தது இன்னொருத்தர், அவர் பேரே சொல்லியிருக்காங்க, முகமது ஜாக்ரியா அப்படிங்கிறவர். இந்த முகமது ஜாக்ரியா வந்து தெலுங்கானால ஒரு இடத்துல இருந்திருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 20-22 வருஷம் இருந்திருக்காரு அங்க. இவர் பாகிஸ்தான்ல இருந்து வந்தவர். அவர்கிட்ட வந்து இதே மாதிரி 2-3 பாஸ்போர்ட் இருக்கு, 2-3 வேற வேற பேர்ல வச்சிருக்காரு. அவர் இது எல்லாத்தையும் விட என்னன்னா, பவாரிச்சி பிரியாணி ஸ்டால் அப்படின்னு போட்டு, ஹோட்டல் அப்படின்னு போட்டு அதை வேற பிசினஸ் பண்ணிருக்காரு. இவரை வந்து சமீபத்துல கண்டுபிடிச்சு, என்ன இதெல்லாம் ரொம்ப டைம் ஆகும், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா தவறான ஒரு இந்தியரை போய் கைது பண்ணிட்டா முடிஞ்சது கதை. அதனாலதான் வந்து இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இது பண்றதுக்கு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. சரி, இப்ப அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி சரியான நேரத்துக்காக காத்திருந்திருக்காங்க, அதையும் பாக்கணும். இவர் என்ன பண்ணிருக்காரு பாருங்க, இவர் வந்து பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி, இந்தியன் பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி ஸ்ரீலங்காவுக்கு போறதுக்கு தயாரா இருந்திருக்காரு. அவர் ஒருவேளை தெரிஞ்சிருக்கும், அந்த லேடிக்கும் தெரிஞ்சிருக்கு, டாக்காக்கு உடனே பிளேன் ஆறதுக்கு பார்த்திருக்காங்க. இந்த ஆளுக்கும் ஜக்ரியாவுக்கும் தெரிஞ்சிருக்கு இவரை பிடிக்க போறாங்கன்னு. உடனே இவர் ஸ்ரீலங்காவுக்கு தப்பிச்சு ஓடுறதுக்கு பார்த்திருக்காரு. உடனே இவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தாங்க. இவங்க 2 பேர்கிட்ட இந்த பல விதமான தகவல்களை எடுத்த போது இவங்க 2 பேர் மட்டும் கிடையாது, இது மாதிரி பல நூறு பேர்கள் வந்து இந்தியால பாருங்க, எந்தெந்த நாடுன்னு பாருங்க, பங்களாதேஷ்ல இருந்தோ மியான்மர்ல இருந்து அங்க இருக்கிற இஸ்லாமியர்களோ, அந்த நாட்டு இஸ்லாமியர், நான் வந்து இஸ்லாமியர் சொல்லணும்னா இங்க இருக்கிற இந்திய இஸ்லாமியர் யாரையும், அவங்க எல்லாருமே இந்திய குடிமகள் தான், நம்ம அதுல ஃபேஸ் வேல்யூல எடுத்துக்கிறோம். அங்க பங்களாதேஷ், மியான்மார், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ இல்ல ரோஹிங்கியாக்களோ, அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இஸ்லாம், இவங்க எல்லாருமே பல பேர் இங்க ஊடுருவி உள்ள இருந்து இவங்களுக்கு வந்து பல விதமான உதவிகள் செய்யப்பட்டுள்ளன. ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, பாஸ்போர்ட் இருக்கு, அதுவும் 2-3 பாஸ்போர்ட் இருக்கு, 2-3 ஆதார் கார்டு இருக்கு, எல்லாத்துக்கும் அட்டாச்சு கரெக்டா அது அதுக்கு தகுந்த மாதிரி லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி எல்லா எவிடன்ஸையும் வச்சிருக்காங்க. இதுல பல பேர் வந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்திய அரசுக்கும் இந்திய நாட்டுக்கும் எதிராக செயல்பட ரெடியாக இருக்காங்க. தூங்குற மாதிரி இருப்பாங்க, டக்குன்னு அவங்களுக்கு மெசேஜ் வந்தவுடனே எழுந்திரிச்சிருவாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற தகவல் அதிர்ச்சியான, மிக மிக அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. ஒவ்வொருத்தரையும் அதை பத்தி கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடைச்சு. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க மட்டும் இல்ல, நீங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நீங்க கவனிக்கலாம் இந்த இடத்துல. என்ன அப்படின்னா, இவங்க இந்திய பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு எங்கேயாவது ஒரு வெளிநாட்டுக்கு போறாங்கன்னு அந்த வெளிநாட்டுல போய் ஏதாவது ஒரு தகாத செயல்ல மாட்டிக்கிறாங்க, ஒரு அசம்பாவித செயல், ஒரு அதிர்ச்சியான தகவல், ஒரு பயங்கரவாத செயல்களை ஈடுபட்டாங்கன்னு. அப்ப என்ன ஆகணும், அவங்கள பிடிக்கிறாங்க அப்படின்னா பேரும் புகழும் கெடுறது வந்து இந்தியாவினோட பேர். இந்தியர் அப்படின்னு தான் அவர் அறியப்படுவார். ஏன்னா பாஸ்போர்ட்ல அவர் இந்திய பாஸ்போர்ட் தான் வச்சிருக்காரு. சோ அவர் இந்தியர் அப்படிங்கிற ஒட்டுமொத்த இந்தியரையுமே அவங்க சொல்லிடுவாங்க, இவங்க இந்தியன்ஸ்னால யூஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி, டர்ட்டி ஃபெலோஸ் அப்படி, பயங்கரவாதிகள் அப்படி, இந்திய நாடே அந்த மாதிரி அப்படின்னு அந்த நாட்டுக்கு ஒரு அவப்பெயர் வரும். இன்னைக்கு நான் உங்க லேட்டஸ்டா ஒரு செய்தி படிச்சேன். என்ன அப்படின்னா, கனடா எங்க வந்து ஒரு நிஜார் அப்படிங்கிறவர் வந்து இந்தியர்களால் இறக்க வைக்கப்பட்டார் அப்படின்னா நியூஸ்லாம் வந்தது. இந்தியர்கள் மேல பயங்கரமா சந்தேகப்பட்டாங்க. ஜஸ்டின் ட்ரூடோ அது மேல பயங்கர குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாரு. இந்தியா இப்படி அப்படி எல்லாம் சொன்னார் இல்லையா. இன்னைக்கு இந்தியாவிற்கும் அவருடைய கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு கனடா நியூஸ் ஏஜென்சிஸ் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. இது தேவையா நமக்கு? ஆக இவங்க யாரு போய் எங்க போய் என்ன செய்வாங்க என்னங்கிறதே தெரியாது. சோ இதையெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது அமித்ஷா அவர்கள் முன்னெடுத்துள்ள இந்த இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் பில் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாகப்படுகிறது. இதை யாராலும் இனிமே வந்து இல்ல இல்ல இதை கொண்டு வரக்கூடாது, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில, அதுதான் நான் சொன்னது, சரியான டயத்துக்காக வெயிட் பண்ணி இப்ப அதை எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு பில்லும் முக்கியமானது. இது வந்து இந்த பட்ஜெட் செஷன்ல கண்டிப்பா பாஸ் ஆகணும் அப்படின்றது ஒரு முனைப்போட இருக்காரு அமித்ஷா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.